Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது புது tipper, Salem type tipper, diamond sheet thicknesses ஃபுல்லாக கீழே பிளாட்ஃபார்ம் எல்லாமே டைமண்ட் ஷீட் திக்னஸ் தான். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பரோட சேஸ்லாம் பார்த்தீங்கன்னா சேனல் சேஸ், லாரி சேஸ் கிடையாது, சேனல் சேஸு. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாகவே இருக்கும் பாருங்கள். சேனலும் இருபது சேனல் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். பிளாட்ஃபார்மு சைடு எல்லாமே டைமண்ட் ஷீட் திக்னஸ் தான். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டயரெல்லாம் பாருங்கள், ஒரு மீடியம் கண்டிஷன். அதாவது மேக்ஸிமம் டயர் வர்றது எல்லாமே புது டிப்பரில் வர்றது ரன்னிங் கண்டிஷனுக்காக மட்டும்தான் கொடுக்குறாங்க. நீங்கள் லோடுக்கு போடும்போது வேறு டயர் மாற்றிக்கினா நல்லதாக இருக்கும், இல்லைனா லோடுக்கு தாங்காது. நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு டிராக்டர் சம்மந்தப்பட்டது பழைய செகண்ட் ஹேண்டு டிப்பராக இருந்தாலும் புதுசாக இருந்தாலும் வாட்டர் டேங்க்கு புதுசு, செகண்ட்ஸு, கலப்பர், ரொட்டேட்ரு எது வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம், பார்த்துட்டு வந்து கூப்பிடுங்க. பிளாட்ஃபார்ம் பாருங்கள், புதுசு, யூஸ் பண்ணாமல் புதுசாக சேல்ஸுக்காக வச்சுருக்கிறது. இப்போ தான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த புது டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போகலாம். இந்த டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் இழுத்துட்டு போகிறதுக்கு நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டிக்கான வாடகை நம்மளுது கிடையாது, உங்களுக்கு தான். ஒன்லி பொருளுக்கு மட்டும்தான் ரேட்டு, டெலிவரி சார்ஜெல்லாம் உங்களுக்கு தான். வந்து அமௌண்ட் கட்டினா நீங்கள் நேர்லேயே வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். டைமண்ட் ஷீட் திக்னஸ்ஸு இருபது குறுக்கு சேனல் இருக்குது. சேனல் சேஸு, ஹைட்ராலிக் பம்பு அஞ்சு டன்னுக்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹைட்ராலிக்கெல்லாம் தூக்குதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். டிப்பரை நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுங்க. எல்லாமே ஓரளவுக்கு நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். புதுசு எல்லாமே யூஸ் பண்ணாதது. புதுசாகவே வாங்கினா உங்களுக்கு எந்த வித செலவும் இருக்காது, அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டலாம். டிப்பரை நேரில் வந்து பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கூட ஒரு வாரம் டைம் எடுத்து கூட நீங்கள் கட்டி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு நம்ம வசதி பண்ணி கொடுக்குறோம். டிப்பருக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. வேறு ஏதாவது டிராக்டர் வேணும் அப்படின்னா நம்ம பண்ணி தருவோம். டிராக்டருக்கெல்லாம் ஃபைனான்ஸ் பண்ணி தருவோம். டிராக்டரு, கலப்பை, ரொட்டேட்ரு எதுவாக இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். Salem type tipper, double door tipper, diamond sheet thickness, channel chassis, கட்டு ஹெவியாக இருக்குது, டயர் மீடியமான கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.